ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டின்னர் செட்டு தான். இது பார்த்தீங்கன்னா 749 ரேஞ்சிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கி கிஃப்டாக கொடுக்கலாம், இல்லாட்டி ஓனாக கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? மதுரை ஏர்போர்ட் ரோட்டில் இருக்க அவனியாபுரத்தில் டிமார்ட் தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுட்மேட் கலெக்ஷன்லாம் இருக்குது. பார்த்தா தெரியும், அழகாக இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் ரூமுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ எல்லாம் இந்த ஸ்லிப் ஆகாத மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் தான் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் ரூமுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். அந்த பட்ஜெட்டும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. நிறைய வீட்டுக்கு வேண்டிய அனைத்து பொருளும் வாங்கலாம்னு சொல்லிருக்கு. நான் ஆல்ரெடி முதல்ல டிமார்ட் வீடியோ நிறைய போட்டிருப்பேன். அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள், என்ன கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு கவர்லாம் கூட உங்களுக்கு இருக்கும். 99 ருபீஸ் தான். பார்த்தீங்களா, ரொம்ப அழகான கலர்ஸ் இருக்குது. லைட்டு கலர், டார்க் கலர் எல்லாமே இருக்குது. ரெட்டு கலரு, ஃப்ரூட் போட்ட மாதிரி, எல்லோ கலரு, மெரூன் கலர் அந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரிட்ஜுக்கு சூட் ஆகிற மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இந்த ஃப்ளவர் மாடல் இருக்குது, ஃப்ரூட் மாடல் இருக்குது. நல்லா ஒரு பார்டர் மாதிரி கொடுத்து நல்லா அழகாக இருக்குது. ஹைலைட் பண்ணி ஒயிட் கலர்லேயும் இந்த மாதிரி இருக்குது. நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி எப்பயும் சொல்ல மாதிரி ஒரு சாட்டர்டே சண்டே நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி அரிசி பருப்பு எண்ணெயிலேருந்து pillow, bedsheet, fridge cover, mixie, grinder, cooker எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம் போயிட்டீங்கன்னா. நிறைய வீட்டுக்கு வேண்டிய அனைத்து பொருளும் சூப்பர் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பன்னீர் பாக்கெட்லேருந்து பால் பாக்கெட் முடியாது. ஒரே மல்டி கலெக்ஷன் சொன்னலாங்க பாருங்கள். சிசர் இருக்கும் உங்களுக்கு, சொன்ன பூட்டு இருக்கும். பூட்டு இந்த வீட்டுக்கு டெக்கரேஷன் பண்ணுறோம்ல பட்டர்ஃப்ளை, அந்த ஹேங் பண்ணி வைக்கிறோம்ல கர்ட்டன் கிட்டன் போட்டு அந்த உக்கு மாதிரி, அந்த மாதிரி கலெக்ஷனு. அந்த நம்ம வந்து மோட்டர் சைக்கிளில் இப்போ இதெல்லாம் ஹெல்மெட்லாம் போட்டு வைக்கிறோம்ல சாவி போட்டு, அந்த மாதிரி ஓஸ் மாதிரி பைப் மாதிரி அந்த மாதிரி இந்த ரெட்டு கலரில் அந்த இது. கீழே பாருங்கள், உங்களுக்கு பாருங்கள் என்னென்ன இருக்குது சொல்லிட்டு. நிறைய சீப்பு இருக்கும் உங்களுக்கு. அந்த பெடிக்யூர் பண்ணுறது, டை ப்ரஷ் எல்லாமே இருக்குங்க. இந்த மாதிரி பிளேட்டெல்லாம் கூட இருக்குங்க. தனித்தனியாக இருக்குது. நம்ம வாங்கி தனியாக வந்து டின்னர் செட் ரெடி பண்ண அந்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரே மேலே கீழே பாருங்களேன் என்னென்ன கலர் இருக்குது சொல்லி. ஒயிட் கலரு, மல்டி கலரில் இருக்குது. 99 ருபீஸ். இது கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல இது. இப்போ ஹோட்டலில் இந்த மாதிரி தான் சர்வ் பண்ணுறாங்க, பார்த்துருப்பீங்க பிளாக் கலரில். இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு 29 ருபீஸ். இந்த மாதிரி ஃப்ளவர் போட்டிருக்குல ஒயிட் கலர் அந்த மாதிரியெல்லாம் நல்லா இருக்குது பார்த்தீங்களா கலர் அழகாக. இது நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் டைனிங் டேபிள், உங்கள் கிச்சன் செட்டு இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இந்த போகிற பிளாக் கலர் மாதிரி இருக்கும் பாருங்கள் ஃபுல்லாக. நல்லா சட்னி வைக்கிறதுக்கு, இந்த ட்ரேயில் டீ காஃபி வைக்கிறதுக்கு. இந்த இருக்குது பார்த்தீங்க, இப்போ பார்க்குறேன் பார்த்தீங்களா, இது ஒரு தோசை சட்டி மாதிரி, வடை சட்டி மாதிரி. இது அழகாக அந்த ஒரு மட்டு மாதிரி மண் மாதிரி வருது பார்த்தீங்களா ஒரு கப்பு, அதில் வச்சு டீ குடிக்கலாம்.
நம்மளுக்கு வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் Theni super cool mom சொல்லி இருக்குது, ஃபேஸ்புக்லேயும் இருக்குது Theni super cool mom சொல்லி. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.